வணக்கம். நம்ம இந்த காணொலியில ghajini mugamathu அப்படிங்கிறவரை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல இவரோட பேர் வந்து ghajini mugamathu கிடையாது, முகமது மட்டும்தான் இவரோட பேர். ghajini முகமதுன்னு இவருக்கு எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ghajini அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. இங்கதான் இவர் வந்து பிறந்து வளர்ந்திருக்கார். இவர் வந்து ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தது சார்ந்தவர். இவருக்கு இன்னொரு சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. இந்த ரெண்டு பேர்த்துக்குமே பதவி போட்டி அப்படிங்கிறது இருந்திருக்கு. சகோதரர்களுக்கிடையே இந்த பதவி போட்டி அப்படிங்கிறது எல்லா நேரங்கள்லயுமே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே நிறைய அரசர்கள் அவங்களுக்கு வந்து பசங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா யார் இந்த வந்து அரியாசனத்துல ஏறுறது அப்படின்னு சொல்லி ஒரு பதவி போட்டி இருக்கும். அதே மாதிரிதான் கஜினிக்கும் சாரி முகமது அவர்களுக்கும் அவரது சகோதரருக்கும் போட்டி இருந்திருக்கு. இந்த போட்டி வந்து காலையில இருந்து மாலை வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. இதுல யார் ஜெயிக்க போறா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாமே ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்க அந்த சமயத்துல மதியானம் வேலையில நம்ம முகமது அவர்கள் போர்ல வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, கஜினியோட சுல்தானா இவர் போய் அரியாசனத்துல வந்து அமர்றாரு. முதல் முதல் அரியாசனத்துல அமர்ந்த சுல்தான் இவர் தான் உலகத்திலேயே அப்படின்னு சொல்லலாம். இங்க இருந்துதான் இவர் என்ன ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கஜினியின் சுல்தான் முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை வந்து இவர் பெறுகிறார். இது எல்லா பக்கமே பரவ ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி கஜினியோட புது சுல்தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முகமது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசர்களுக்கும் இருந்த மாதிரி இவருக்கும் வந்து நிறைய நாடுகளுக்கு போர் செய்யணும், நிறைய நாடுகளை கைப்பற்றி நம்ம நாட்டை வந்து விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவருக்குள்ளேயும் வருது. அதனால என்ன பண்றாரு, பல நாடுகளுக்கு வந்து படையெடுத்து போறாரு. அதுல வந்து இந்தியாவிற்கு தொடர்ந்து வந்து பதினெட்டு முறை வந்து இவர் படையெடுத்திருக்கார். ghajini mugamathu பதினெட்டு முறை படையெடுத்தது இந்தியாவுல பல விதங்களா பேசப்படுது அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு உதாரணமா அவரை சொல்றாங்க. இந்த மாதிரி ghajini mugamathu மாதிரி நீ விடாமுயற்சி பண்ணணும், பதினெட்டு முறை அவர் தொடர்ந்து படையெடுத்து வந்தாருன்னா காரணம் என்ன, அந்த மாதிரி நீங்களும் வந்து விடாமுயற்சி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ஒரு எக்ஸாம்பிளா அவரை பத்தி சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ghajini mugamathu வந்து பதினெட்டு முறை படையெடுத்தாரு அப்படிங்கறத உங்களுக்கு தெரியும். படையெடுக்கிறப்ப அவர் நம்ம நாட்டோட பொக்கிஷங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போனது உங்களுக்கு தெரியுமா? அப்ப அவர் படையெடுத்ததுக்கு காரணம் காரணம் என்ன? பதினெட்டு முறை வந்துட்டு வந்து திரும்பி போயிருக்காங்க, அது காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய நாட்டு வளங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாரு, இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. இன்னொரு சில விஷயங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் பதினெட்டு முறை படை எடுத்தாரு, அப்ப இங்க இருந்து விரட்டி அடித்த மன்னன் யாரா யாருன்னு யாராவது சொல்றீங்களா? அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிருத்திவிராஜ சௌகான். இவர் தான் வந்து அவரை திருப்பி அடிச்சு அனுப்பியிருக்கார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுதான் கஜினியில் இருக்கக்கூடிய சுல்தான் முகமது. கஜினியின் சுல்தான் முகமது அப்படின்னு சொல்லி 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 அது ghajini mugamathu அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதாவது ஆக்சுவலா ghajini அப்படிங்கிறது இவரு இருந்த அந்த ஊரோட பேர் தான். அப்ப ghajini mugamathu, கஜினியின் முகமது அப்படின்றது ghajini mugamathu அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு.
ghajini இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத்ல இருக்கக்கூடிய சோம்நாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய அனைத்து பொக்கிஷங்கள், தங்க சிலைகள், நாணயங்கள், அப்புறம் செயின், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இதை என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து சூறையாடி கொள்ளையடிச்சிட்டு போனதா வரலாறு இருக்கு. இந்த மாதிரி தான் ghajini mugamathu என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து படையெடுத்து நாட்டுக்குள்ள வந்து நிறைய விதமான பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. இவரோட இயற்பெயர் முகமது. இவருக்கு எல்லாருமே சேர்த்து கொடுத்த பேர் தான் கஜினியின் முகமது அப்படின்னு சொல்லி அது ghajini mugamathu அப்படின்னு காலப்போக்கில் மருவி இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச வந்தோம். இந்த வீடியோ பத்தினா உங்க கருத்துனா கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.